ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வ வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயமும் கூடிய சுப சுபதினத்தில் 1/8/2025 பிறக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் 8வது மாசமாக மலர்கின்றது. விருச்சிகம். விருச்சிகம் எப்போதுமே சிந்தித்து சிந்தித்து செயல்படக்கூடியது. எப்போதுமே சிந்திச்சு சிந்தித்து செயல்படக்கூடியதுதான். சிந்திக்கிறது மட்டும் பத்தாது, தேவையில்லாத சிந்தனை இருக்கக்கூடாது. தேவையில்லாத சிந்தனை இருக்கக்கூடாது. இல்ல தேவையில்லாத சிந்தனை அது சிக்கலாய் போயிடும். அப்ப தேவையில்லாத சிந்தனையை ஒதுக்கி வைத்து விட்டு, தேவையில்லாத சிந்தனையை ஒதுக்கி வைத்து விட்டு தனக்கு வேண்டியது வெளிநாடு, தனக்கு வேண்டிய கணவன் மனைவி, தனக்கு வேண்டிய தொழில், தனக்கு வேண்டிய உடல் ரீதி பாதிப்பு, அது முக்கியமுங்க. தனக்கு வேண்டிய உடல் ரீதிய பாதிப்பு, இது எல்லாத்தையும் பார்க்கணும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்று கருத்து விருச்சக ராசிக்கு இந்த மாசத்துல உண்டு. அரசியலுக்கு போங்க, நீர் சம்பந்தப்பட்ட தொழில், உப்பளங்கள் இருந்தது, நாட்டு மருந்து கடை இருந்தது, அரசியல் சம்பந்தம் நடந்தது. இன்னும் சொல்லப்போனா பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், டாக்டர் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, முத்துக்கள் சம்பந்தப்பட்டது, நிலங்கள் சம்பந்தப்பட்டது, எல்லாமே நீங்க பண்ணுங்க. எல்லாமே பண்ணுங்க. சகல காரியங்களும் சகாயமாக வந்து கூடிய நேரம். உங்க தசை பத்தியை பார்த்துக்க விட்டுறாதீங்க. 15 கிட்டத்தட்ட 10/8க்கு மேலேயே வரலட்சுமி நோன்பு முடிச்ச உடனே 8/8க்கு மேலேயே குரு கடகத்துக்கு வந்துடுறாரு. அதிசாரமா வந்தாருன்னா உங்களை 5ஆம் பார்வை பார்க்கிறாரு. பிடிக்கவே வேண்டாம். வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் எடுத்துக்கங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. ஒரு நிமிஷம் கூட வைக்காதீங்க. 23 சுத்த சுத்துங்க, 23 வாழைப்பழம் கட்டி போடுங்க. நான் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், கோத்திரம் நல்லா இருக்கணும், சாத்திரம் நல்லா இருக்கணும், வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும், எனக்கு வெளி வாழ்க்கை நல்லா இருக்கணும். சுகத்தை கூட வெளியவே வச்சிருக்கிறீங்க. உள்ளூர் மாடு உள்ளூர் கூட இங்கே உள்ளூர் தீர்த்தம்னு வரவிட மாட்டேங்கிறீங்களே, வெளியூர்லயே இருக்கிறீங்களே ஐயா, அதுலயாவது ஒரு நல்ல சுகத்தை கொடுங்க. வேண்டுதல் பண்ணி இந்த ஆடி மாசத்துல பிரார்த்தனைக்குரிய நேரம் ஆகஸ்ட் மாதம் பிரார்த்தனைக்குரிய மாதம். ஆடி 16ஆம் நாள்ல இருந்து 1/8/2025 வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக மாறட்டும். உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற நாளாக மாறட்டும்.